வணக்கம். Legal Bouquet, சட்டம் ஒரு பூங்கொத்து என்ற இந்த சேனல் மூலம் பொதுமக்களுக்கும் இளம் வழக்கறிஞர்களுக்கும் சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டி பல்வேறு சட்ட தலைப்புகளில் வீடியோக்கள் வெளியிடப்பட்டு வருகின்றன. அதன் அடிப்படையில் இன்றைய தினம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, சிவில் நீதிமன்றங்களில், குற்றவியல் நீதிமன்றங்களில் நிலுவையில் உள்ள வழக்குகள் முடிவடையாத நிலையில் சம்பந்தப்பட்ட வழக்காடிகள் பெரிதும் பாதிப்பு அடைகின்றனர். நிலுவையில் நீண்ட காலமாக வழக்கு நிலுவையில் இருக்கின்றன. எங்கள் வழக்கை துரிதமாக முடிக்கப்படவில்லை. அவ்வாறு முடிப்பதற்கு ஏற்ற வழிவகை என்னவென்று தெரியவில்லை. எங்களுடைய வழக்கறிஞர் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை. வழக்கை விரைந்து முடிப்பதற்கு தங்களுடைய ஆலோசனை என்ன என்று வழக்காடிகள் பலரும் கேட்ட வண்ணம் இருந்து வருகின்றனர். தற்போது உச்சநீதிமன்றத்தில் தலைமை நீதிபதியாக பொறுப்பேற்றிருக்கின்ற மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் ஒரு சுற்றறிக்கையை விட்டுள்ளார். அதன்படி எவர் ஒருவரும் நிலுவையில் இருக்கின்ற வழக்குகளை விரைவில் முடிப்பதற்காக வாய்மொழியாக நீதிமன்றத்தில் சமர்ப்பிப்பதை தவிர்த்துவிட்டு அந்தந்த நீதிமன்றங்களின் மின்னஞ்சல் மூலம், அதாவது மெயில் ஐடி இருந்தால், மெயில் ஐடி உள்ளது, ஒவ்வொரு நீதிமன்றத்திற்கும் மெயில் ஐடி உள்ளன, அதை அறிந்து அதன் மூலம் உங்களுடைய வழக்கு எண், குறிப்பாக சிவில் வழக்கு என்று சொன்னால் உங்களுடைய வழக்கு தாக்கல் செய்ததும் நீதிமன்றத்திலே கொடுக்கப்பட்டுள்ள வழக்கு எண் ஓஎஸ் நம்பர் அல்லது ஐஏ நம்பர், இப்படி உள்ள வழக்கு எண், வழக்கை தாக்கல் செய்த மனுதாரர் பெயர், எதிர்மனுதாரருக்குள்ள அவருடைய பெயர், வழக்கு எந்த நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது, தற்சமயம் வழக்கு ஒத்திவைக்கப்பட்டதற்கான காரணங்கள் என்ன, இந்த வழக்கை முழுமையாக விசாரணை செய்து உரிய வகையில் தீர்ப்பு விரைவில் அளிக்க வேண்டும் என்பதற்கு முக்கிய காரணம் என்ன போன்ற சங்கதிகளை எல்லாம் அந்த மின்னஞ்சல் மூலம் நீங்கள் தெரியப்படுத்தும் பட்சத்தில் சம்பந்தப்பட்ட நீதிமன்றங்கள் உடனடியாக விசாரணை பட்டியலில் இடப்பட்டு அந்த வழக்கை விசாரணைக்கு எடுப்பதற்கு ஏற்ற வகையில் உச்சநீதிமன்ற தலைமை நீதியரசர் அவர்கள் ஒரு அறிக்கையை விடுத்துள்ளனர். இது செய்தித்தாள் மூலம் அறிந்ததை பொதுமக்கள் அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த வீடியோ பதிவை நான் மேற்கொண்டிருக்கின்றேன். அதாவது நீங்கள் கடிதம் கூட போடலாம். சில நேரங்களில் அந்த கடிதம் நீதிபதியின் பார்வைக்கு வந்த போதிலும் அது தவறுதலாக விடப்படுவதாக இருந்தால் அவ்வாறு விடுவதற்கு வாய்ப்பில்லை. நீதிமன்றத்தில் ஆஜராகி கடிதம் மூலமும் நீங்கள் நேரடியாக நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கலாம், மின்னஞ்சல் மூலமாகவும் சமர்ப்பிக்கலாம். மின்னஞ்சல் மூலமாக சமர்ப்பிக்கப்படுகின்ற போது அது ஒருவேளை தவறும் பட்சத்தில் அடுத்த மின்னஞ்சல் மூலமாக கொடுக்கின்ற போது, நான் ஏற்கனவே இந்த தேதியில் மின்னஞ்சல் கொடுக்கப்பட்டுள்ளது, வழக்கு துரிதமாக விசாரணை பட்டியலில் இடப்படவில்லை, மீண்டும் விசாரணை பட்டியலில் இட வேண்டும் என்று நீங்கள் எடுத்துரைக்க வாய்ப்புள்ளது. ஆக நிலுவையில் இருக்கின்ற வழக்குகள் துரிதமாக முடிப்பதற்கு ஏற்ற வகையில் உச்சநீதிமன்றம் அறிவுறுத்திய இந்த வழிகாட்டுதலை அனைவரும் பின்பற்றும்படி உங்களுக்கு எடுத்துரைப்பதற்காகத்தான் இந்த வீடியோ பதிவை நான் மேற்கொண்டிருக்கின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.